சிவபக்தர்கள் அனைவருக்கும் பாலகிருஷ்ணனாகிய நான் முதலில் எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ருத்ரம் சமகம் கூறிய பிறகு சிவோபாசனா மந்திரங்களை கூறுவார்கள். அந்த மந்திரம் ருத்ரம் சமக்கத்தை விட சற்று சுலபமாகத்தான் இருக்கும். ஆகவே ருத்ரம் சமகம் தெரியாதவர்கள் இந்த சில மந்திரங்கள் உள்ள நாமாக்களை சொல்லுவது மிகவும் நல்லது. அதையும் நீங்கள் கற்றுக்கொண்டு சிவனுக்கு பூஜை செய்யும் போது இந்த நாமாவளிகளை சொல்லி பூஜை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் ஹாம் பவாய தேவாய நமஹ. ஓம் ஹாம் சர்வாய தேவாய நமஹ. ஓம் ஹாம் ஈசானாய தேவாய நமஹ. ஓம் ஹாம் பசுபதே தேவாய நமஹ. ஓம் ஹாம் ருத்ராய தேவாய நமஹ. ஓம் ஹாம் உக்ராய தேவாய நமஹ. ஓம் ஹாம் பீமாய தேவாய நமஹ. ஓம் ஹாம் மகதே தேவாய நமஹ. நிதனவதையே நமஹ. நிதனபதாந்திகாய நமஹ. ஊர்த்வாய நமஹ. ஊர்த்வலிங்காய நமஹ. ஹிரண்யாய நமஹ. ஹிரண்யலிங்காய நமஹ. சுவர்ணாய நமஹ. சுவர்ணலிங்காய நமஹ. திவ்யாய நமஹ. திவ்யலிங்காய நமஹ. பவாய நமஹ. பவலிங்காய நமஹ. சர்வாய நமஹ. சர்வலிங்காய நமஹ. சிவாய நமஹ. சிவலிங்காய நமஹ. ஜுவலாய நமஹ. ஜுவலலிங்காய நமஹ. ஆத்மாய நமஹ. ஆத்மலிங்காய நமஹ. பரமாய நமஹ. பரமலிங்காய நமஹ. ஏதத் சோமஸ்ய சூரியஸ்ய சர்வலிங்ககயும் தாவைதி வாணிமந்திரம் பவித்ரம். சத்யோஜாதம் பிரபத்யாமி. சத்யோஜாதாய வைரவோ நமஹ. பவே பவே நாதி பவே பவஸ்ய மாம் பவோத்பவாய நமஹ. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரதமனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமஹ.
அகோரேभ्यो அசகோரேभ्यो கோரகோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வசர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மோதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். நமஸ்கார மந்திரம். நமோ ஹிரண்யபாகவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதியே அம்பிகாவதியே உமாபதியே பசுபதியே நமோ நமஹ. ருதகம் சத்யம் பரபிரம்ம புருஷம் கிருஷ்ணபிங்களம் ஊர்துவரேதம் விரூபாட்சம் ஈஸ்வரூபாய வை நமோ நமக. சர்வோ வை ருத்ரஸ்மை ருத்ராய நமோ அஸ்து. புருஷோ வை ருத்ர தன்மகோ நமோ நமஹ. விஸ்வம்பூதம் பவனம் சித்திரம் பகுதா ஜாதம் ஜாயமானம் ச யத். சர்வோ ஏஷ ருத்ரஸ்மை ருத்ராய நமோ அஸ்து. தத்ருத்ராய சேததே மேடுஷ்டமாய தவ்யசே ஓ சேம சந்தோகம் ஹிருதே சர்வே ஏஷ ருத்ரஸ்மை ருத்ராய நமோ அஸ்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. திருச்சிற்றம்பலம்.